போட்டி நிறைந்த உலகத்தில் சிறந்த போட்டியாளர்களாக உருவெடுத்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் எங்களுடைய SRM YouTube சேனலின் சார்பாக நீங்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு அரிய ஒரு வாய்ப்பையும் வழியையும் வகுத்து கொடுக்கிறது. ஆகையினால் நண்பர்கள் அனைவரும் தவறாமல் நம்முடைய யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு உதாரணத்தோட வகுப்புக்கு போகலாம். அதாவது இந்தியாவில் சார்பாக விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கிய மிகச்சிறந்த பெண்மணி என்று அழைக்கப்படக்கூடிய சுனிதா வில்லியம்ஸ். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணியாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் உலகமே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவிற்கு விண்வெளி துறையில் தன்னுடைய துணிச்சலான பாதையை நோக்கி விண்வெளித்துறைக்கு சென்று சாதனை படைத்து இன்றும் தன்னுடைய சாதனையை நிகழ்த்து கொண்டிருக்கிறவர்கள் தான் இந்த சுனிதா வில்லியம்ஸ். அப்படிப்பட்ட இந்த பெண்மணியைப் போல உங்களுடைய வாழ்க்கை மாறணும், உங்களுடைய வாழ்க்கை வளரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களும் விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் போராடுங்கள். நிச்சயமான முறையில் நீங்களும் தேர்வில் வெற்றி பெற முடியும். நீங்கள் நினைத்திருக்கலாம், எனக்கு குடும்பம் பல சூழ்நிலைகளை கொடுக்கிறது, எனக்கு பல வேலைகள் இருக்கிறது, எனக்கு படிக்க நேரமில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், காலம் பொன் போன்றது. அதை யார் கடைசி வரையில் சரியான முறையிலும் சரியான வகையிலும் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, நீங்களும் சுனிதா வில்லியம்ஸை போல வாழ முடியவில்லை என்றாலும் நடக்கின்ற தேர்வில் வெற்றி பெற்று நாமும் ஒரு அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற உங்களுடைய எதிர்கால கனவு இன்றே நிறைவேற இந்த ஆண்டில் நிறைவேறும் என்ற லட்சியத்தோடு செயல்படுங்கள். வாங்க நண்பர்களே, இன்றைக்கு நம்ம ஆடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அறிவியலிருந்து சில வினாவிடைகளை பார்க்கலாம். கேள்வி எண் 1, மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் ஒயர்ஸ்டட். அதாவது மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் யார்? விடை கிறிஸ்டியன் ஒயர்ஸ்டட். கேள்வி எண் 2, பாதரச காற்றழுத்தமானியை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா டாரிசெல்லி. அதாவது பாதரச காற்றழுத்தமானியை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா டாரிசெல்லி. கேள்வி எண் 3, டயாகாந்த தன்மையை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே. டயாகாந்த தன்மையை கண்டறிந்தவர் யார்? விடை மைக்கேல் ஃபாரடே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 4, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே. இதெல்லாம் கொஷினில் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட வினாக்கள். அதாவது மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே. அடுத்து கொஷின் நம்பர் 5, மின்னார் பகுப்பை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே. மின்னார் பகுப்பை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே. கொஷின் நம்பர் 6, புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தாலமி. புவியின் மைய கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா தாலமி. இந்த கொஷினும் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். அடுத்த கொஷின் நம்பர் 7, சூரியனின் மைய கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கோபர் நிக்கல்சன். இந்த கொஷினும் அடிக்கடி கேட்டிருக்காங்க, நல்லா கவனமாக பாருங்கள். சூரிய மைய கோட்பாட்டை முதன் முதலில் கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கோபர் நிக்கல்சன். கொஷின் நம்பர் 8, தனிமங்களுக்கு பெயரிட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ராபர்ட் பாயில். தனிமங்களுக்கு பெயரிட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ராபர்ட் பாயில். கொஷின் நம்பர் 9, கூழ்மங்களின் ஒளிச்சிதறலை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா டிண்டால். அதாவது கூழ்மங்களின் ஒளிச்சிதறலை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா டிண்டால். கொஷின் நம்பர் 10, கூழ்மத்தில் உள்ள துகளின் இயக்கம் பற்றி கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பிரவுனின். கூழ்மத்தில் உள்ள துகள்களின் இயக்கம் பற்றி கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பிரவுலின். அடுத்த கொஷின் நம்பர் 10, தங்கத்தகடு அணு ஆய்வு செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ரூதர் போர்டு. அதாவது தங்கத்தகடு அணு ஆய்வு செய்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ரூதர் போர்டு. கொஷின் நம்பர் 11, அணுவின் நிலைத்த தன்மையை பற்றி கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா நீல்ஸ் போன். நல்லா பாருங்கள், இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அணுவின் நிலைத்த தன்மையை பற்றி கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா நீல்ஸ் போன்.
அடுத்து கொஷின் நம்பர் 12, புரோட்டான்களை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கோல்ஸ்டீன். புரோட்டான்களை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கோல்ஸ்டீன். கொஷின் நம்பர் 13, நியூட்ரான்களை கண்டறிந்தவர் யார்? விடை சாட்விக். நியூட்ரான்களை கண்டறிந்தவர் யார்? விடை சாட்விக். கொஷின் நம்பர் 14, எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் யார்? விடை ஜே ஜே தாம்சன். எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் யார்? விடை J J Thomson. Question number 15, X கதிர்களின் படிக நிறமானியை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பஜன். நல்லா பாருங்கள், கொஷின் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எக்ஸ் கதிர்களின் படிக நிறமானியை கண்டறிந்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பஜன். கொஷின் நம்பர் 16, கிரையோபைட் எரியும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது என கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா காரல் சீலே. நல்லா கொஷின் பாருங்கள். கிரையோபைட் எரியும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளிவருகிறது என கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா காரல் ஷீலே. அடுத்து கொஷின் நம்பர் 17, வாயு விதியை கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ராபர்ட் பாயில். இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். வாயு விதியை கூறியவர் யார்? விடை ராபர்ட் பாயில். கொஷின் நம்பர் 18, பாய்ஸ் என்பது எதனுடன் தொடர்புடையது? விடை பார்த்தீங்கன்னா பாகியல். பாய்ஸ் என்பது எதனுடன் தொடர்புடையது? பாகியல். கொஷின் நம்பர் 19, விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம் அமைந்துள்ள இடம்? விடை திருவனந்தபுரம். விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம் அமைந்துள்ள இடம்? விடை திருவனந்தபுரம். கொஷின் நம்பர் 20, அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுப்பது எது? விடை பார்த்தீங்கன்னா கருத்துசார் கற்றல். அதாவது அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுப்பது எது? விடை பார்த்தீங்கன்னா கருத்துசார் கற்றல். கொஷின் நம்பர் 21, இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19க்கான தடுப்பூசி எது? விடை பார்த்தீங்கன்னா கோவாக்சின். இந்தியாவின் முதல் உள்நாட்டு கோவிட்-19 தடுப்பூசியின் பெயர் என்ன? விடை கோவாக்சின். கொஸ்டின் நம்பர் 22, காசநோயால் பாதிப்படையும் முதன்மையான உறுப்பு எது? விடை பார்த்தீங்கன்னா நுரையீரல். காசநோயால் பாதிப்படையும் முதன்மையான உறுப்பு எது? விடை பார்த்தீங்கன்னா நுரையீரல். கொஸ்டின் நம்பர் 23, வாஸ்குலார் பூவா தாவரம் என்று அறியப்படுவது எது? விடை பார்த்தீங்கன்னா டெரிட்டோபைட்டுகள். அதாவது வாஸ்குலார் பூவா தாவரம் என்று அறியப்படும் தாவர குழுமத்தின் பெயர் என்ன? விடை பார்த்தீங்கன்னா டெரிட்டோபைட்டுகள். கொஸ்டின் நம்பர் 24, இருபுறமும் குழிந்த தட்டு வடிவம் கொண்ட செல் எது? விடை பார்த்தீங்கன்னா எரித்ரோசைட்டுகள். இருபுறமும் குழிந்த தட்டு வடிவம் கொண்ட செல் எது? விடை பார்த்தீங்கன்னா எரித்ரோசைட்டுகள். கொஸ்டின் நம்பர் 25, அமில ஊடகத்தின் பினாப்தலின் என்பது? விடை பார்த்தீங்கன்னா நிறமற்றது. அதாவது அமில ஊடகத்தின் பினாப்தலின் என்பது விடை பார்த்தீங்கன்னா நிறமற்றது. கொஸ்டின் நம்பர் 26, முதன்மை உரங்கள் என்பது? விடை பார்த்தீங்கன்னா NPK, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அதாவது முதன்மையான உரங்களுக்கு எடுத்துக்காட்டு விடை பார்த்தீங்கன்னா NPK. அடுத்து கொஸ்டின் நம்பர் 27, மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் மேல்நோக்கு விசை எது? விடை பார்த்தீங்கன்னா மிதப்பு விசை. நல்லா கொஸ்டின் பாருங்கள். மிதக்கும் பொருளின் மீது திரவம் செயல்படுத்தும் போது மேல்நோக்கி விசை எது? விடை பார்த்தீங்கன்னா மிதப்பு விசை. கொஸ்டின் நம்பர் 28, ஐசக் நியூட்டனால் 1685 1686இல் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன? விடை பார்த்தீங்கன்னா பிரின்சிபியா மேத்தமெடியா. அதாவது ஐசக் நியூட்டனால் 1685 மற்றும் 1686இல் வெளியிட்ட நூலின் பெயர் என்ன? விடை பார்த்தீங்கன்னா பிரின்சிபியா மேத்தமெடியா. கொஸ்டின் நம்பர் 29, ஹப்பல் விதி எதை அடிப்படையாக கொண்டது? விடை பார்த்தீங்கன்னா டப்ளர் விளைவு விதி. அதாவது ஹப்பல் விதி எதை அடிப்படையாக கொண்டது? விடை பார்த்தீங்கன்னா டாப்ளர் விளைவு விதி. கொஸ்டின் நம்பர் 30, COVID-19 வைரஸில் எந்த மரபு பொருள் உள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ஒரு இழை, அதாவது RNA. COVID-19 வைரஸில் எந்த மரபு பொருள் உள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ஒரு இழை RNA உள்ளது. நன்றி நண்பர்களே. தொடர்ச்சியாக நம்முடைய SRM YouTube சேனலை பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவும் உங்களுக்கு ஒரு நல்ல வழியையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும் என்பதை நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.